السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. جاء أعرابي إلى النبي صلى الله عليه وسلم فقال: يا رسول الله، رأيت في المنام إلى آخره. صدق رسول الله العظيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவ்வுலகத்தில் வாழும் காலம் எல்லாம் எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு சொல்லித் தந்த ஃபர்லான விஷயங்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் பின்பற்றி நமக்கு சொல்லித் தந்த சுன்னத்தான நடைமுறைகள், இம்மண்ணில் வாழும் காலம் எல்லாம் அல்லாஹ் ரசூலுடைய சுன்னத்தையும் ஃபர்லையும் பின்பற்றி நடக்கக்கூடிய நன்மக்களாக, அல்லாஹ் ரசூலை சார்ந்து வாழக்கூடிய நல்லடியார்களாக எல்லாம் வல்ல இறைவன் அந்த பட்டியலில் நம் எல்லோரையும் அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா ஏற்படுத்தி தருவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பார்வையில் கனவுகள் மூன்று வகை என்பதாக நாம் நேற்று சொன்னோம். நல்ல கனவு, கெட்ட கனவு, பிரம்மையாக வரக்கூடிய கனவுகள். இதுல நம்முடைய தூக்கத்துல நமக்கு கனவு ஏற்பட்டால் நாம என்ன செய்யணும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நல்ல கனவு ஏற்பட்டால் அதை வெளியில சொல்லணுமா அப்படின்னா, உங்களுக்கு யாரு பிரியமானவர்களாக இருக்கிறார்களோ, உங்களுக்கு யாரு நம்பிக்கைக்குரியவர்களாக இருக்கிறாங்களோ, யாரு கனவை நம்புறாங்களோ அவர்களிடத்துல நீங்கள் நல்ல கனவை நீங்கள் சொல்லுங்கள். முடிந்தால் இப்படி ஒரு கனவு ஏற்பட்டிருக்கு, நல்ல கனவு தான், இதுக்கு என்ன விளக்கம் அப்படின்னு சொல்லி மார்க்கம் தெரிந்தவர்களிடத்துல அந்த கனவை சொல்லி அதற்கான விளக்கங்கள் என்ன என்பதை நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்ல நமக்கு சொல்லி தர்றாங்க. இது கெட்ட கனவுகள் ஏற்பட்டால் முடிந்தவரை யாரிடத்திலேயும் அதை சொல்ல வேண்டாம், அதை நீங்கள் மறைத்து விடுங்கள். எவ்வளவு பெரிய நம்பிக்கைக்குரியவராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் நீங்கள் கெட்ட கனவுகளை நீங்கள் வெளிப்படுத்த வேண்டாம், யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டு, கெட்ட கனவு ஏற்பட்டால் நீங்கள் முடிந்தவரை அல்லாஹ்விடத்திலிருந்து நீங்கள் பாதுகாப்பு தேடுங்கள், அல்லாஹ்விடத்துல கெட்ட கனவுகள் வராமல் இருப்பதற்கு நீங்கள் அல்லாஹ்விடத்துல துஆ செய்யுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ஒரு ஹதீஸ்ல ஒரு மனிதர், ஒரு கா ஒரு கிராமவாசி, ஜாஅ அஅராபியுன் இலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு கிராமவாசி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, ரஹைது ஃபில் மனாமி, என்னுடைய தூக்கத்துல கனவுல நான் பார்த்தேன். என்ன? கஅன்ன ரஸி லுரிப, என்னுடைய தலை வெட்டப்பட்டு என்னுடைய தலை உருண்டு ஓடுற மாதிரி நான் கனவு கண்டேன். அந்த தலையை பிடிப்பதற்காக பின்னாடி நானும் சேர்ந்து ஓடுற மாதிரி கனவு கண்டேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு கிராமவாசி வந்து சொன்னார். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க லில் அஅராபியு, அந்த காட்டரபிக்கு, அந்த கிராமவாசிக்கு சொன்னார்கள், லா துஹத்தி ஃபின்னாஸ, முடிந்தவரை இதை பத்தி நீ மக்கள்கிட்ட சொல்லாத. இது ஒரு இந்த இந்த இப்ப நீ ஏ உனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த கனவை பத்தி மக்கள்கிட்ட நீங்க பேச வேண்டாம். பி தஅலபி ஷைத்தான் பிக ஃபி மனாமிக, உன்னுடைய தூக்கத்துல உன்னுடைய கனவுல ஷைத்தான் உன்னோடு விளையாடுகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டு இந்த விஷயத்தை மக்களுக்கு சொன்னார்கள். எனவே தூக்கத்துல கெட்ட கனவுகள் ஏற்பட்டால், தூக்கத்துல ஏற்படக்கூடிய கெட்ட கனவுகளை குறித்து, இது போன்று வரக்கூடிய கனவுகளை குறித்து நீங்கள் மக்களிடத்துல நீங்கள் யாரிடத்திலேயும் சொல்ல வேண்டாம். இது ஷைத்தான் என்னுடைய ஊசலாட்டம், ஷைத்தான் உங்களோடு விளையாடுகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு சொன்னார்கள். அபூ சலமா ரலியல்லாஹு ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்றாங்க, என்னுடைய கனவுல ஏற்படக்கூடிய கனவுகளால் நான் என்னுடைய உடல் ரீதியாக மனம் ரீதியாக நான் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கிறேன். அந்த பக்கத்துல இருந்த அபூ கத்தாதா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் சொல்றாங்க, என்னுடைய வாழ்க்கையில எனக்கு ஏற்பட்ட பல கெட்ட கனவுகளால் மனம் ரீதியாக உடல் ரீதியாக நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொன்னபோது இறுதியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எனவே நல்ல கனவுகள் அல்லாஹ்விடத்திலிருந்து வரக்கூடிய கனவுகள், கெட்ட கனவுகள் ஷைத்தானிடத்திலிருந்து வரக்கூடிய கனவுகள். எனவே நீங்கள் நல்ல கனவை கண்டால் நல்லவர்களிடத்துல, பிடித்தமானவர்களிடத்துல, நம்பிக்கைக்குரியவர்களிடத்துல சொல்லுங்கள். சொல்லித்தான் ஆகணுமா அப்படின்னா அது கட்டாயம் கிடையாது. எனவே சொன்னா யாரு நம்புறாங்களோ, யாரு பழிக்காம சிரிக்காம கேலி செய்யாம இருக்கிறாங்களோ அவர்களிடத்துல இந்த கனவுகளை குறித்து நீங்கள் சொல்லி அதற்கான விளக்கங்களை நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். எனவே விரும்பாத விரும்பாததை நமக்கு பிடிக்காத, ஏன்னா கனவுல பிடிச்ச விஷயங்களும் வரும், பிடிக்காத விஷயங்களும் வரும், நம்மளுடைய கற்பனைக்கு எட்டாத விஷயங்களும் வரும். எனவே எப்படி வந்தாலும் நல்ல கனவை மட்டும் வெளிப்படுத்துங்கள். தீய கனவுகள் ஏற்பட்டால் நீங்கள் ஷைத்தானிடத்திலிருந்து நீங்கள் பாதுகாப்பு தேடுங்கள். விழிப்பு வந்தால் நீங்கள் நீங்கள் விழிப்பு வரக்கூடிய நேரத்துல நீங்கள் மூன்று முறை இடது பக்கத்துல மூன்று முறை நீங்கள் துப்பிவிட்டு வலது பக்கமாக நீங்கள் படுத்துக் கொள்ளுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நமக்கு ஏற்படக்கூடிய கெட்ட கனவுகளால் அந்த கனவு நம்முடைய வாழ்க்கையில் எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்த போவதில்லை, ஏற்படுத்தாது என்பதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஹதீஸ்ல சொல்லி தந்திருக்கிறார்கள். முடிந்து அதனாலதான் நாம படுக்கக்கூடிய நேரத்துல, இரவு தூங்கக்கூடிய நேரத்துல நீங்கள் சில சூறாக்களை ஓதி நம்ம படுக்கக்கூடிய அந்த படத்துல, அந்த நம்ம நம்ம படுக்கக்கூடிய அந்த இடத்துல நம்ம ஓதி ஓதிட்டு முடிந்தவரை சில சூறாக்களை ஓதி அதை கையில தடவி நம்மளுடைய உடல்ல நம்ம தேய்த்து கொண்டு படுத்தோம் என்றால் ஷைத்தானினுடைய அந்த தீங்குதல், ஷைத்தானினுடைய ஊசலாட்டம், அந்த கெட்ட கனவுகள் எல்லாம் வராது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அல்லாஹ் ரசூல் எந்தெந்த நற்காரியங்களை எல்லாம் நமக்கு சொல்லி தந்தார்களோ அவைகளை எல்லாம் நாம் பின்பற்றி நடக்கக்கூடிய நன்மக்களாக எல்லாம் வல்ல இறைவன் நம் எல்லோருக்கும் நல்ல நசீபை ஏற்படுத்தி தருவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு அலா
முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.